Welcome to Tamil Singam channel.
தமிழ்சிங்கம் YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
இல்ல இல்ல, நான் இங்க நானும் நின்னுக்கிறேன், அவரு பேசி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆ முப்பது வீட்டு கொண்டாண்ணா.
இப்போ கைவசம் இந்த குட்டி வந்து சேல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது ரெண்டுமே என்ன ரேட் வருண்ணா?
அண்ணா ரெண்டும் ஒம்பது ரூபா சொன்னேன், எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டேண்ணே.
ரெண்டு ரெண்டு எட்டு ஐநூறு.
ஆமாம்.
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று ரெண்டு பிறகு குட்டி தான்.
இல்லை ரெண்டும் பிரிவு தான். ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குங்க உனக்கு வயசு?
ஆனால் இது ரெண்டு மாதம் இருக்குது, ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணே.
ஒன்றரை மாசம் வந்து ரெண்டு மாசம் குட்டி.
ஆமாண்ணே.
அவரும் வாங்கியிருக்காருங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஜி வணக்கம்.
வணக்கம், என் பேர் பிரேம்குமார்.
உங்க பேருங்க? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க ஈரோடு மாவட்டத்திலிருந்து வரோம்.
ஈரோட்டுல இருந்து வர்றீங்க.
ஆமா.
இப்போ வந்து அண்ணன் இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்ல, இதான் முதல் தடவை.
இதான் முதல் தடவை.
ஆமா
எப்படி பட்டிகா?
ஆமா, பட்டி வளர்த்தலான்னு. ஆமா,
சரி ஓகே. அப்படியே நீங்க வாங்கின இந்த ரெண்டு குட்டிகள் வந்து பெரிய பெரிய பட்டியா அமைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
ஆமாட்டோம்.
thank you.
அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வந்திருக்கீங்க. குன்னத்தூர் சந்தை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
குன்னத்தூர் சந்தை கேள்விப்பட்டு தான் வந்தோம் நாங்க. இதான் முதல் தடவை நாங்களுமே வந்து பார்த்தா ஓரளவுக்கு பிடிச்சி போய் தான் வாங்கணும் நாங்களுமே. ஆமா,
சரி ஓகே. ரேட்டெல்லாம் எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கும்?
ஓரளவுக்கு மீடியமா நாங்களும் அனுசரிச்சு பேசி இவங்களும் அனுசரிச்சு கொடுத்தாங்க.
அடுத்து குட்டி வேணா என்னென்ன?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுவோம், நம்பர் வாங்கியிருக்கிறோம். யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு.
சரி ஓகே. ரொம்ப
Thank you.
Okay
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இப்போ இது ரெண்டுமே என்ன ரேட்டுலண்ணா சேரும்?
கொடியாடுண்ணே, கரும்பூர்.
கொடியாட்டு குட்டி என்ன ரேட்டு வருங்க?
ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாண்ணே.
ஆறு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது அவ்வளோதானே, ஒரு இருபது நாள் இருக்கும்.
இருபது நாளுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஆறு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே.
ஆறு ரூபாய்னா முடிக்கலாம்.
கொடுக்கலாம்.
கிடாய் ஒன்று பிறகு ஒன்றுங்களா?
கடாய் ஒன்று பிறகு வேணும்.
ரெண்டு ஒரு ஆட்டும் குட்டி.
ரெண்டும் ஒரே தாய்க்குட்டி.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இது எப்படிண்ணா? சேலம் கருப்பா?
சேலம் கருப்பு
சேலம் கருப்புலேயே கெடா குட்டி ஒன்று பிறவை குட்டி ஒன்று.
கடா ஒன்று பிறகு ஒன்று.
இது ஒரு ஆட்டும் குட்டி தான்.
ஆ இல்லைண்ணா, வேற வேற ஆட்டுக்குட்டி தான்.
வேற வேற ஆடு ஜோடியை கொண்டு போய்ங்களா?
ஆமாம்.
என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணே.
நாலு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
நாலு ரூபாண்ணா கொடுக்கலாம்.
நாலு ரூபாய்னா முடிக்கலாம். எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது அவ்வளோ ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்ண்ணே.
பாஞ்சு நாள் ஆன குட்டி, பால் குட்டி. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இந்த ரெண்டுமே கண்ணியில் சரிங்களா?
இல்லை இது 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 வந்து நாடு, இதான் கன்னி.
நாடு இதான் கன்னி.
ஆமாம்.
ஓ என்ன ரேட்னா வருது?
ரெண்டு நாலு முந்நூறுண்ணே.
ரெண்டும் சேர்ந்து நாலு முந்நூறு.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
நாலு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
நாலு ரூபாய்னா முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு பதினஞ்சு நாள் தானே இருக்கும்.
பாஞ்சு நாளைக்குள்ளதான் இருக்கும், அதிகமாலாம் இருக்காது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
பண்ணிக்கலாம். ஆனால் இதே நம்ம நேமு.
அப்படியே கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புளியம் கருப்பையா. ஆஹ் என்னென்ன சந்தைக்குண்ணா போவீங்க?
ஆனால் இன்னைக்கு வந்து வாதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ம் ம்
ஆனால் வேலூர்னா அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர்.
பரமத்தி. சரிங்க.
அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்கே வந்துடுறோம்.
ஆதி குன்னத்தூர் வந்துடுவீங்க. அப்படியே
ஆனால் கால் பண்ணுறவ காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ
சாயந்தரம் ஒரு நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. அதுக்கு மேலே கால் பண்ணீங்கன்னா நான் தூங்கிடுவேன்னு.
தூங்கிடுவீங்க.
ஆமாம், வண்டி ஓட்டணும்.
சரி சரி.
என்னோட ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு.
ம்
தயவு செய்து கால் பண்ணாமல் வீட்டுக்கு வர வேண்டாம்.
கால் பண்ணிட்டு
எல்லா நாளும் குட்டி இருக்காது. ஆமாண்ணே, குட்டி ரொம்ப டிமாண்டு.
கால் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
ஆமாம், ஓகேண்ணே.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து இது போக எத்தனை குட்டிகள் கொ- கொண்டாந்தீங்க?
ஆனால் முப்பது குட்டி கொண்டு வந்தேன். இப்போ ஒரு ஆறு ஏழு குட்டி தானே இருக்கு.
ஏழு குட்டி தான் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் டிமாண்டா போறங்காட்டி குட்டியே டிமாண்டா தான் இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம், ஆமாண்ணே.
இந்த குட்டி வந்து விலை கம்மியா இருக்கு. எத்தனை நாள் ஆகுண்ணா?
இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்ண்ணே.
இன்னும் ரெண்டு மாசம் ஆயிரும்.
கார்த்திகை பாஞ்சு மேலே தான் குட்டி விலை கம்மியாகும்.
குட்டி விலை கம்மியாகும்.
ஆமாம்,
சரி, ஓகே. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் நல்ல குட்டிகளை கொடுத்துருங்க.
அனுசரித்து கொடுக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.